வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது கர்த்தரை துதியுங்கள். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய கர்த்தர் மிகவும் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்பதை நினைத்து எப்பொழுதும் அவரை துதிக்க வேண்டும். எப்படி எல்லாம் அவரை துதித்து கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று பார்ப்போம். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள், அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். ஆம், இவ்வாறாக நாம் கர்த்தரை துதித்து அவரை ஆராதித்து தொழுது கொள்ள வேண்டும். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படி நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.